அவங்க அந்த கலைங்கிற பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து இவருடைய பேட்டியை போட்டாங்க. அவர் என்ன மூடில் இருந்தாருன்னு தெரியல. எம்ஜிஆரை பற்றி கேட்டபோது எம்ஜிஆரை பற்றியும் சிவாஜி ஜெமினியை பற்றி கேட்டபோது இவர் இஷ்டத்துக்கு பேசிட்டார். எம்ஜிஆரை பற்றி வட்டி கடை வைக்கிறதுக்கு லாய்க்கு அப்படின்ட்டு. சிவாஜி பற்றி சொல்லும்போது இவன் எவ்வளோ போடாவாடான். அவர் கட்டின மனைவி வந்து கல்யாணம் ஆன அன்றைக்கி ராத்திரி அந்த பெண்ணு வந்து நான் வேற ஒருத்தனை காதலிச்சேன்னு வந்து கட்டாயப்படுத்தி விட்டாங்கன்னு உடனே அப்போ ஸ்பாட்லேயே போ அவனோட போய் சேர்ந்துக்கோ.
ஆமா.
அந்த நேரத்தில் அந்த குடும்பத்தில் நடந்த சில தகராறுகிட்ட அவருடைய தங்கை வந்து தற்கொலை பண்ணிட்டு இறந்து போயிட்டார். அவர் குடிச்சு படுத்து பேசி இருந்த நேரத்தில் எடுத்த பேட்டியை அப்படியே அந்த பத்திரிக்கை போட்டு அந்த பத்திரிக்கை அதோட காலி ஆயிடுச்சு. நாடகப்பாணியாக இருந்த ஒரு சினிமா உலகத்தை உடைச்சதுன்னு எடுத்தீங்கன்னா ஜெய்சங்கரை சொல்லலாம்.
ம்.
அது வரல எல்லா நடிகர்களுமே வந்து நாடகத்துலேருந்து வந்தவங்க தான். நான்லாம் ஒரு நடிகனாடா, நீ உண்மையை சொல்கிறான்
ஓப்பனாவே.
ஏங்க அப்படி கேட்குறீங்க? சொல்கிறா, ஏன்டா சிவாஜி கிட்ட ஏதாவது நம்ம போய் நிற்க முடியுமா? நம்ம ரெண்டு பேரும் என்னடா பண்ணியிருக்கோம் சினிமா உலகத்தை, இப்படி நாசம் மட்டும் வேடானாரா சொல்லி சொல்லி சிரிப்பார் சிவப்பு. ரவிச்சந்திரனுடைய ஃபைட்டிங் சீன்ஸ் இன்றைக்கி குமரி பெண்ணில் இருந்த ஃபைட்டிங் சீன்ஸுக்கு ஈக்குவலாக தமிழில் சொல்லவே முடியாது.
ம்.
அது கராத்தே ஃபைட் அதில் பண்ணுவார்.
ம்.
அந்த ஃபைட்டிங் சீன்ஸுக்காக ஓடிச்சு. அதே சமயத்தில் இந்த பொண்ணு வந்து கவர்ச்சியில் உச்சக்கட்டத்தில் யார் நீங்கிற படம் அதில் வந்து ஆரம்பித்தது ஜோடி.
ம். ம்.
அந்த ஜோடியை வந்து தூக்கி விட்டாங்க.
ம்.
அது எங்கெங்கேயோ போய் ரெண்டு பேத்துக்கு நெருக்கம் வர்ற அளவுக்கு போச்சு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் உள்ள நுழைஞ்சதுக்கப்புறம் எல்லாம்
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு Kantharaj அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். சந்திரபாபுவை பொறுத்த வரைக்கும் அந்த எம்ஜிஆர், சிவாஜி இந்த இரு நடிகர்களுக்குமே வந்து அந்த காலத்துல வந்து ஒரு பெரிய ஒரு போட்டியா இருந்தாரு அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம் தானா?
சந்திரபாபு ஒரு பெரிய காமெடின்னா இருந்தார்.
ஆ.
அவருடைய வருகை, அவர் ராஜி என் கண்மணின்னு ஒரு படம், அதில் வந்து சார்லி சாப்ளினுடைய லைம்லைட் படத்தை தான் அதை எடுத்திருந்தாங்க.
ஆ.
அதில் வந்து பாக்ஸிங் நடக்கிற இடத்துல இவர் வந்து வேடிக்கை பார்க்குற வருவார். அது மெட்ராஸ் லாங்குவேஜை பிரமாதமாக பேசுவார். அது ஒரு 10 நிமிஷம் தான் சீன், படமே பிச்சுக்கிட்டு போகும். அதில் தான் எனக்கு முதல்ல அவர் தெரிஞ்ச, அவர் அதுக்கு முன்னாடி படத்தில் நடிச்சிருக்காங்க, அந்த படத்தில் தான் எங்களுக்கு தெரியும். அதில் தான் வந்தார். அதுக்கப்புறம் பாடி நடிக்கக்கூடிய காமெடியன் அவர் இருந்தார். English style, western style அவர் படங்கள். அதனால் எங்களை போன்ற அன்னைக்கு படித்து கொண்டிருந்த எங்களுக்கெல்லாம் சந்திரபாபுங்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமான நடிகராக தெரிஞ்சார். மற்றவங்கெல்லாம் ட்ராமாவிலேருந்து வந்தவங்க, அந்த அந்த ஹரிதாரம் பூசுறது, ராஜா ராஜா அந்த மாதிரி டைப்பில் இருந்தாங்க. இவர் வந்து நம்ம கொஞ்சம் நாகரிகமான ஒரு நவநாகரிகமான ஒரு கதாநாயகனாக உள்ளே வந்தார். ரெண்டுலேயுமே இருந்தார். ராஜா வேஷத்துலையும் இருந்தார், சமூக இதுலேயும் இருந்தார். நல்ல காமெடியன், பாடி ஆடி நடக்கக்கூடிய இது. பல பிரபல நடிகர்களுக்கெல்லாம் பின்னணி குரல் கொடுத்தார்.
ஓ! Dubbing artist.
இது பாட்டு பாடினார்.
ஓ!
சிவாஜிக்கு வந்து ஜாலி லைஃப் ஜாலி லைஃப் தம்பதியான ஜாலி லைஃப்னு கல்யாணம் பண்ணி பிரம்மச்சாரியில் அவர் குரல் கொடுத்தார். ரொம்ப ஃபேமஸ் சாங். அதே மாதிரி எஸ் பாலச்சந்தர் வந்து பெண் படத்தில் வந்து பாடும்போது கல்யாணமாக கல்யாணம் டும் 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 என் கல்யாணம், மாப்பிள்ளை ஆகிய மணமாலை சூடு கல்யாணம் கல்யாணம்ன்ற பாட்டு சந்திரபாபு பாடினார்.
ம்.
அது மாதிரி பெரிய பெரிய பிரபல நடிகர்களுக்கெல்லாம் பாட்டு பாடுற அளவுக்கு அவர் பெருசாக வந்தார். காமெடியனாகவே இருந்தபோது அவருடைய காமெடி பெருசாக எடுபட்டுச்சு. குலேபகாவலி படத்தில் வந்து அவருடைய காமெடி MGR பல காட்சிகள்லாம் இருந்தும் கூட, ஜனரஞ்சகமான பல காட்சிகள் இருந்தும் கூட சந்திரபாபுனுடைய காமெடி பெருசாக.
நாகேஷுக்கு முன்னாடி செட்டா sir?
Nagesh came very very late.
ஓ!
Chandrababu பெருசாக ஹீரோவாகலாம் போனதுக்கு பிறகு தான் நாகேஷ் உள்ளே வந்தார். அவர் வந்து கொஞ்சம் வந்த புதுசாக கொஞ்சம் சந்திரபாபு தான் இமிட்டேட் பண்ணிட்டு வந்தார்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் மாற்றிக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் வந்து சந்திரபாபுனுடைய சில செயல்பாடுகள்னால அவர் வந்து மார்க்கெட்டுக்கு அவர் போச்சு. அந்த இடத்த இவர் நாகேஷ் பிடிச்சார். நாகேஷும் ப்ரூவ் பண்ணார்.
ம்.
குணச்சித்திர நடிகர் அவன் ப்ரூவ் பண்ணார்.
ம்.
ஆனால் நாகேஷ் பின்னணியெல்லாம் பாடலை.
ம்.
அதில் இப்போ பின்னணி பாடுகிறா இவர் சந்திரபாபு இருந்தார்.
ஓகே.
நாகேஷ் கடைசி ஒன்று டைரக்ஷன்லாம் பண்ணார்.
இவர் டைரக்ஷன் பண்ணாரா?
இவர் டைரக்ஷன்லாம் பண்ணார், ப்ரொடியூஸ் பண்ணார், எல்லாம் பண்ணார். நாகேஷ் அதெல்லாம் பண்ணது.
ஓகே. சார், இன்னொரு விஷயம் வந்து அந்த காலத்துல வந்து எம்ஜிஆர் அவர்களை பேர் சொல்லி கூப்பிட்ட ஒரே நடிகர் வந்து சந்திரபாபு தான்.
அது மாதிரி எம்ஜிஆர் பேர் சொல்லி கூப்பிட்டது வந்து ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. அதாவது அப்போ வந்து ரகுநாத்தனும் என்னமோ பேர், அவர் ரகுநாத் தான் டைரக்டர். அவரால் தான் அறிமுகமானவர் தான் எம்ஜிஆர். ஒரு படத்துக்கு அவர் எம்ஜிஆர் பெருசானோன்னா அவர் வந்து டைரக்ஷனுக்கு போடுறாங்க. அவர் பண்ண மாட்டேன்ட்டார். என்னன்னு கேட்டால் அவரை வந்து டே ராமச்சந்திரா நான் கூப்பிட்டு பழகி இருக்கிறேன். இப்போ இன்றைக்கி அவர் பெரிய ஸ்டாரு, அதே ஞாபகத்தில் நான் பாட்டுக்கு டே ராமச்சந்திரான்னு அவருக்கு மனசு கஷ்டமாக இருக்கு, நான் மாட்டேன்ட்டார். அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சந்திரபாபு பண்ணது என்னன்னாக்கா, ரெண்டு பேர் தான் எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆர் மிஸ்டர் எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னது வந்து பானுமதி, நடிகை பானுமதி.
பானுமதி. அவரு தான் எம்ஜி அண்ணா அவர்களோட சம்பந்தப்படுத்தி பேசப்பட்ட.
அது அந்த காலத்தில் காங்கிரஸ்காரனுக்கு வேறு வழி இல்லை. அப்புறம் திருப்பி விட்டாங்க, உங்காள் யாருக்கிட்ட இருக்கான்னு சொன்ன பிறகு தான் அடங்கிட்டாங்க.
அண்ணாவே கேட்டாரா?
அண்ணா அந்த மாதிரி பேச மாட்டார்.
ஆ.
அண்ணா அந்த மாதிரி கண்ணிய குறைவாக பேச மாட்டார். கேட்ட தலைவரை பார்த்து கேட்டாங்க, நீ அங்கே போறிய ரெகுலராக என்னன்னு. அதுக்கப்புறம் தான் அடங்கினார். அதெல்லாம் நாங்கள் வெளியில் சொல்கிறது இல்லை. அண்ணா க்ளீனாக சொன்னார், எனக்கு அந்த அரசியல் தேவையில்லை, நீ பண்ணுற தப்பை வச்சு உன்னை வீட்டுக்கு அனுப்பிவிடுவேன், உன்னுடைய அந்தரங்க வாழ்க்கையை பற்றி பேசி அந்த அந்த அரசியல், அந்த கேவல அரசியல் எனக்கு தேவையில்லைன்ட்டு. அதனால் அவருக்கு எடுத்த எடுப்பில் சொல்லிட்டார். அப்புறம் தான் ரெண்டு பேர் சொன்னாங்க, நீ ரெகுலராக அந்த வீடுகளுக்கெல்லாம் போறியான்னு ரெண்டு தடவை வந்தது, அடங்கிட்டார். அதோட சரியா போச்சு.
ம்.
எங்களுக்கெல்லாம் தெரியாது என்னங்கிறது தெரியும், அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓகே. பேர் சொல்லி கூப்பிட்டது ஒன்று சந்திரபாபு, இன்னொன்று பானுமதி.
அவர் ரெண்டு பேர் தான் மிஸ்டர் எம்ஜிஆர் அப்படியே.
ஆ. ஓகே.
அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லையில் போர் நடந்த போது, பாகிஸ்தான் போர் நடந்த போது நம்ம படை வீரர்கள்லாம் உற்சாகப்படுத்துறதுக்காக தென்னாட்டு நட்சத்திரங்களெல்லாம் அமிச்சாங்க. எல்லைக்கு போனாங்க. போய் அவங்களெல்லாம் உற்சாகப்படுத்திட்டு வரும்போது சிவாஜி அவர்களுடைய தலைமையில் தான் நடந்தது. திரும்பி வரும்போது ஜனாதிபதியாக இருந்தவர் வந்து ராதாகிருஷ்ணன். அவர் ஜனாதிபதி மாளிகையில் இவங்களுக்கெல்லாம் ஒரு விருந்து கொடுக்குறாரு. கொடுத்தா சந்திரபாபு ஒரு நகா தெரியாமல் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. ஆட்டம் போட்டுக்கிட்டு போய் ராதாகிருஷ்ணன் சேரில் உட்காந்துருக்காரு. ஓடி போய் அவர் மடியில் உட்காந்துக்கிட்டு, யோ நீ வாத்தியாராக இருந்தாலும் பிரமாதம் பண்ணுன்னு இஷ்டத்துக்கு பேசி இது பண்ணி அவர் ராதாகிருஷ்ணன் குலுங்கி குலுங்கி சிரிச்சிருக்காரு. ஜனாதிபதியை பற்றி அவ்வளோ அவ்வளோ கலாடம் பண்ணி அது விஸ்வநாதன் எழுதுறாரு. இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்டுட்டே, யோ நான் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, இஷ்டத்துக்கு ஜனாதிபதி பேசினார். அவர் ரசித்து ரசித்து போயிட்டு இருந்தார். அது மாதிரி ஒரு டைப் அவர். அவருடைய வீழ்ச்சி எப்போ வந்ததுன்னா, அப்போ அது கலைன்னு ஒரு பத்திரிக்கை வந்துட்டு அது அப்பயே போயிடுச்சு.
ம். இப்ப இருக்கா? ஆ.
அந்த அந்த பத்திரிக்கை வந்து இப்போ அன்னைக்கு வந்து பெரிய ஆர்டிஸ்ட்டு பாலு பிரதர்ஸ்ன்னு பேர். இதெல்லாம் செட்டிங்ஸ் எல்லாம் போடுவாங்க. இது என்ன என்ன சொல்லுவாங்க, ஆர்ட் டைரக்டர் பாலு பிரதர்ஸ்.
ம்.
அவங்க அந்த கலைங்கிற பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து இவருடைய பேட்டியை போட்டாங்க. அவர் என்ன மூடில் இருந்தாருன்னு தெரியல. எம்ஜிஆரை பற்றி கேட்டபோது, எம்ஜிஆரை பற்றியும் சிவாஜி ஜெமினியை பற்றி கேட்டபோது இவர் இஷ்டத்துக்கு பேசிட்டார். எம்ஜிஆரை பற்றி வட்டி கடை வைக்கிறதுக்கு நல்லா இருக்கு அப்படின்ட்டு. சிவாஜி பற்றி சொல்லும்போது இவன் எவ்வளோ போடாவாடன்
அவங்கள விட வயசுல கம்மியா MGR ஆ.
கம்மின்னு இல்லை, நானும் ஈக்குவல்.
ஓ!
செட்டிங்ஸில் ஒரு வேளை போடாவாடான்னு பேசிக்கிட்டு இருப்பாங்களோ என்னமோ, அது நமக்கு என்ன தெரியும். அவர் இவன் இவன் எவ்வளோ வளர்ந்துருக்கலாம், இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறான். சிவாஜி பற்றி ஜெமினியை பற்றி அதே மாதிரி கமெண்ட் அடித்து போட்டாங்க. போட்டுட்டா அன்னைக்கு இவங்க 3 பேரும் தான் டாப் ஸ்டார். 3 பேரும் சேர்ந்து சந்திரபாபு போடாதன்ட்டு பட உலகம் போச்சு.
ம்.
கடைசியாக வந்து அப்புறம் சிவாஜி தான் திருப்பி அப்போ வந்து மாடி வீட்டு ஏழைங்கிற ஒரு படம் எடுக்கிறார்.
ம்.
எம்ஜிஆர் கால் ஷீட் கொடுக்குறவங்க கொடுத்துட்டு விட்டார்,
இந்த மாரி பேசுனதுனால.
பேசுனா விட்டார். படத்தை எடுக்க முடியல. அதுக்கப்புறம் எப்படியோ தட்டு தடு மாதிரி தட்டுங்கள் திறக்கப்படும் எடுத்தார். அந்த படம் ஓடலை, ஃப்ளாப்பு.
ஃப்ளாப்.
அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் பேசாமல் காமெடி நடிகனாக வந்தார். ராஜாங்கிற படத்தில் சிவாஜியும் பாலாஜியும் சேர்ந்து சந்திரபாபு திருப்பி கூப்பிட்டு வந்து இது பண்ணாங்க. அந்த படம் தான் ஏறத்தாழ அவருடைய கடைசி படம் மாதிரி போச்சு. அதில் இறந்துட்டார்.
ஓகே. நீங்க பேசியிருக்கீங்களா அவரோட?
மாடர்ன் தேட்டர்ஸில் வந்து சுகமெங்கேங்கிற படத்தில் நடித்த போது மாடர்ன் தேட்டர்ஸ் ரிஹர்சல் பக்கத்தில் இருந்தது. ஃபோன் பண்ணுறதுக்கு ஒரு வாரம் கொஞ்சம் நேரம் ஆர்ட் அடிச்சுட்டு போவார், கேட்பார். ஏன்னா நான் அப்போ வந்து இங்கிலீஷ் பாடல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பேன்.
ஓ!
அது கேட்பார், இதெல்லாம் நீ ரெகுலராக கேட்பியா அப்படின்னு கேட்டுட்டு அந்த பாட்டெல்லாம் சில சமயத்தில் இது பண்ணுவார். அதெல்லாம் வந்து ராம்சுந்தரம் அதாவது மாடர்ன் தேட்டர்ஸ் இவர்கிட்ட அவன் நிறையா வெஸ்டர்ன் மியூசிக் வச்சுருக்கிறான் அப்படின்னு சொல்லி. அப்புறம் ராம்சுந்தரம் வந்து அதெல்லாம் வந்து என்கிட்ட வாங்கிட்டு போவார், கேட்டு போவார். அப்போ ஃபேமஸாக இருந்த சிங்கர்ஸ் டோனி பிரெண்ட்டு, பேட் பூன், எல்விஸ் பிரிஸ்லி, இந்த பாடல்கள்லாம் நாங்கள் அதை கேட்டுக்கிட்டு அட்டகாசம் பண்ணிட்டு இருப்போம். அதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு போவார். அப்பப்போ டைம் கிடைக்கும் போது அந்த பாட்டெலாம் கேட்டு போவார். அவ்வளோதான், பெருசாக பெரிய பழக்கம் கிடையாது.
நேரில் பார்த்தாலும் கிடையாது.
ஓகே. சார், அவரு வந்து ஒரு படிச்ச ஒரு நபர்.
படித்த ஒரு நபர் இல்லை. இப்போ தூத்துக்குடியில் அவங்க பெரிய குடும்பம்,
வசதியான குடும்பமா?
ரோட்ரிக்ஸன் பேர் அவர் அப்பாவுக்கு.
ஆ.
சுதந்திர போராட்ட தியாகிகள்னு சொல்லி அவருக்கு வந்து இந்திரா காந்தியை கூப்பிட்டு அவருக்கு ஆனர் பண்ணார். அப்பேற்பட்ட பெரிய குடும்பம் அவர், கிறிஸ்டினு, கேத்தலிக் கிறிஸ்டினு.
ம்.
ஸோ அந்த சொந்த வாழ்க்கையில் பெரிய சம்பவங்கள் அவருக்கு, பெரிய சோகங்கள்லாம் இருந்தது.
என்ன சார்?
அவர் கட்டின மனைவி வந்து கல்யாணம் ஆன அன்றைக்கி ராத்திரி அந்த பெண்ணு வந்து நான் வேற ஒருத்தனை காதலிச்சேன் வந்து கட்டாயப்படுத்திக்க பண்ணிட்டாங்கன்னு உடனே அப்பயே ஸ்பாட்லேயே போ அவனோட போய் சேர்ந்துக்கோன்னு நினச்சிட்டார்.
ஆமா. அந்த அளவுக்கு ஒரு ஃபார்வர்ட் திங்கிங்.
உடனே சொல்லிட்டாரு, இப்படி நீ வந்து கட்டாயப்படுத்தி இதை முதல்லயே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு. ஆங்கில பாணியில் தான் திருமணம்லாம் நடந்தது, வெஸ்டர்ன் ஸ்டைலில் இதெல்லாம் போட்டு தான் கல்யாணம். உடனே அன்னைக்கு வெட்டிங் நைட் அன்னைக்கே வந்து அந்த நேரத்தில் அந்த குடும்பத்தில் நடந்த சில தகராறுகிட்ட அவருடைய தங்கை வந்து தற்கொலை பண்ணிட்டு இறந்து போயிட்டாங்க. இதெல்லாம் அவருடைய வாழ்க்கையில் வந்த பிரச்சனைகள். அதெல்லாம் அவரை வந்து பாதிச்சது, அதெல்லாம் பாதிச்சது. அப்புறம் வந்து அவர் குடிச்ச படத்தை பேசி இருந்த நேரத்தில் எடுத்த பேட்டியை அப்படியே அந்த பத்திரிக்கை போட்டு, அந்த பத்திரிக்கை அதோட காலியாச்சு.
ம்.
அந்த பாலு பிரதேசோட அதோட காலியானார், சந்திரபாபு அதோட காலியானார். ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அந்த ராஜாங்கிற படத்தில் சிவாஜியும் பாலாஜியும் சேர்த்து அவரை திருப்பி கொண்டு வந்தாங்க. அது லேட், ரொம்ப லேட்.
ம்.
அதுக்குள்ள அவருடைய உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டுடுச்சு.
ம். சார், இப்போ அந்த எம்ஜிஆர், சிவாஜி அவங்களுடைய காலகட்டங்கள்ல போட்டியா சில நடிகர்கள் அவங்களோட பிசினஸா சின்ன சின்ன நடிகர்கள் வந்துட்டு போனாலும், அதுல குண ரீதியா எல்லார்ட்டயுமே ரொம்ப மரியாதையா பழகுன ஒரு நடிகர்ன்னு ஜெய்சங்கர் சார சொல்லலாமா?
ஜெய்சங்கர் ஒரு ஈஸியான ஆள். ஜெய்சங்கர் தான் ஒரு மாதிரி ஒரு ஒரு இதை உடைச்ச ஒரு நாடக பாணியாக இருந்த ஒரு சினிமா உலகத்தை உடைச்சதுன்னு எடுத்திங்கன்னா ஜெய்சங்கரை சொல்லலாம்.
ம்.
அதுபோல் எல்லா நடிகர்களுமே வந்து நாடகத்துலேருந்து வந்தவங்க தான். அப்போ வந்து நாடகத்திலேயே இல்லாமல் நேராக சினிமாவுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து ஜெமினி கணேசன் ஒருத்தர் தான். எம்ஜிஆர் எடுத்திங்கன்னா ராஜமணித்தர் நடிச்சு, எம்ஆர் ராதா ட்ராமாவில் நடிச்சு, சங்கர்தாஸ் சுவாமிகள், இப்படியெல்லாம் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் அது மாதிரி தான் வந்தவங்க. நாடகமே இல்லாமல் நேராக சினிமாவுக்கு வந்ததுன்னு எடுத்திங்கன்னா இது. அதே மாதிரி கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருந்தவர் வந்து, ஆனால் இவரும் நாடகத்தை நடித்தார். கல்லூரியில் படிக்கும்போது ஒரு நாடக கம்பெனியில் நடிச்சுக்கிட்டு இருந்தால் அதில் தான் சினிமாவுக்கு வந்தார். அந்த நாடக கம்பெனியெலாம் கொஞ்சம் மாடர்ன் ஸ்டைல் பாட்டு பாடிக்கிட்டு, அந்த காலத்தில் நாடகம்னாக்கா 64 கானாமிர்த கானங்கள் உள்ள நாடகம், இது இடைவிடாத சங்கீத கச்சேரி அப்படிங்கிற மாதிரி தான் அப்போல்லாம் இருந்தது. வசனங்கள் பேச ஆரம்பித்ததுக்கு பிறகு நடிப்புன்னு வர ஆரம்பித்ததுக்கு அப்புறம் வந்தது ஜெய்சங்கர். ஜெய்சங்கர் தான் அந்த ஹாய் அப்படிங்கிற ஸ்டைலை கொண்டு வந்தவர். ஹாய் எப்படி அவருக்கு அப்படிங்கிற ஒரு கேஷுவல் டாக்.
அவர் படிச்சவர் தானே சார்?
நியூ காலேஜில் வந்து பிஏ கிராஜுவேட் பசங்க டாக்டர்.
பசங்க டாக்டர்.
இப்போ அதில் 2 பையன் ஒரு பொண்ணு. அது எனக்கு ரொம்ப க்ளோஸ் அவர்.
ஏன் சார் சினிமாவுக்கு கொண்டு வரல அவங்கள?
அது தெளிவாக சொல்லிட்டார். இதே ஆமாம், அது போட உடனே தான் பேசுவார்.
உங்கள்ட்டயா?
டேய் சொல்லுவார் என்கிட்ட, டேய் காந்தா, நான்லாம் ஒரு நடிகனாடா, நீ உண்மையை சொல்கிறான் பாரு.
ஓப்பனாவே.
ஏங்க அப்படி கேட்குறீங்க? சொல்கிறா, ஏன்டா சிவாஜி கிட்ட ஏதாவது நம்ம நிற்க முடியுமாடா, சொல்கிறா பாரு. இல்லை எம்ஜிஆருடைய செல்வாக்கை நம்ம கொண்டு வர முடியும்னு நினைக்கிறேன். நீ ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், நம்ம படமும் ஓடுது, ஓடிக்கிட்டு இருக்கிறோம். சிவகுமார் ஒரு தடவை என்கிட்ட சொன்னார் பேசும்போது, ஜெய்சங்கர் அவர் பேசிக்கும் போது சொன்னார், சிவகுமார் கிட்ட சொன்னாங்க, ஏண்டா சிவா, நம்ம ரெண்டு பேரும் என்னடா பண்ணியிருக்கோம் சினிமா உலகத்தை, இப்படி நாசம் மட்டும் வேடானாரா சொல்லி சொல்லி சிரிப்பார் சிவகுமார். இப்படி இப்படி ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வந்துக்கிட்டு இருக்கு. அது எம்ஜிஆருக்கோ சிவாஜிக்கோ ஜெமினிக்கோ காசு கொடுக்க முடியாதவர்களுக்கு, ஏழைகளாக இருந்த ப்ரொடியூசர்களுக்கு poor man's MGR, poor man's சிவாஜிங்க தான் இவங்கெல்லாம் வந்தாங்க. ரவி, ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் இவங்கெல்லாம் அப்படி தான் வந்தாங்க. முத்துராமன்லாம் வந்திருக்கலாம். முத்துராமன் சிவகுமார்லாம் ஹீரோவாக வந்திருக்கலாம். அவங்க வந்து ஏதோ சில காரணங்களால் அவங்க வந்து செகண்ட் ஆக்டர்ஸாக போயிட்டாங்க, சாரி சப்போர்ட்டிங் ஆக்டராக மாறிட்டாங்க.
வில்லன்ஸ். ம்.
அது மாதிரி மாறினாங்க. இல்லாட்டி போனால் சிவகுமார்லாம் அவருக்கு இருந்த பர்சனாலிட்டிக்கு எங்கேயோ போயிருக்கலாம்.
அந்த நேரத்துல தான் ஜெயலலிதா அம்மையார் கூட கிசுகிசுக்கப்பட்டாரா? அந்த 60கள் 70கள் காலகட்டங்கள்.
அதே டைமில் தானே இந்த பொண்ணு வந்து ஒரு அது ரவிச்சந்திரன் நல்லா பாப்புலர் ஆகிட்டார். ஜெயலலிதா பாப்புலர் ஆன படம் வந்து குமரி பெண்ணுங்கிற படம்.
ம்.
குமரி பெண் படத்தில் ரெண்டு பேர் பாப்புலர் ஆனாங்க, ரவிச்சந்திரன், ஜெயலலிதா.
ம்.
ரவிச்சந்திரனுடைய ஃபைட்டிங் சீன்ஸ் இன்றைக்கி குமரி பெண்ணில் இருந்த ஃபைட்டிங் சீன்ஸுக்கு ஈக்குவலாக தமிழில் சொல்லவே முடியாது.
ம்.
அது கராத்தே ஃபைட் அதில் பண்ணுவார்.
ம்.
அந்த ஃபைட்டிங் சீன்ஸுக்காக ஓடிச்சு. அதே சமயத்தில் இந்த பொண்ணு வந்து கவர்ச்சியில் உச்சக்கட்டத்தை
ம்.
போது விளையாடுச்சு. அந்த ஐயா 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 அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும், வருஷத்தை பாரு 66, உருவத்தை பாரு 26.
ம்.
அந்த பாட்டில் ரயிலில் பாடும்போது கவர்ச்சியினுடைய உச்சத்துக்கு போனாங்க. அந்த ஒரு சீனுக்காக அந்த படம் ஓடுச்சு. கதையும் பிரமாதமான கதை, எல்லா மொழிகள்லையும் வந்து வந்து ஓட ஓடன்னு ஓடிச்சு.
ம். ம். ம்.
அதனால் அதில் அந்த படத்தில் தான் அந்த மாதிரி இதாக வந்தது. உடனே அடுத்த படம் வந்து நானுங்கிற படம், அதுலேயும் ரவிச்சந்திரன், அதுலேயும் வித்தியாசமான கதை.
ம்.
அதுவும் டிஎன் பாலு எடுத்தது, எழுதுனது தான், ராமண்ணா டைரக்ஷன் தான். ரெண்டு படத்தில் இவங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போயிட்டாங்க.
ம்.
அப்போது வந்து jaishankar படத்தில் நீயான்ற என்னமோ ஒரு படம், யார் நீங்கிற படம், அதில் வந்து ஆரம்பித்தது ஜோடி.
ம். ம்.
அந்த ஜோடியை வந்து தூக்கி விட்டாங்க.
ம்.
அது எங்கெங்கேயோ போய் ரெண்டு பேத்துக்கு நெருக்கம் வர்ற அளவுக்கு போச்சு. அதுக்கப்புறம் எம்ஜிஆர் உள்ள நுழைஞ்சதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ஓகே. ஒரு காதல் இருந்தது.
ஒரு காதல் இருந்து அவங்களுக்குள்ளார இருந்தது.
ம்.
ஆனால்
அது ஏன் கை கூடல?
அதாவது பல எதிர்ப்புகள், பல சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சேரல.
ஆ. ஓகே. விஜய் சாருக்கு அந்த டைம்ல மேரேஜ் எல்லாம் ஆயிடுச்சா சார்?
இல்லை கல்யாணத்துக்கு இப்போ கல்யாண விஷயத்தில் அவர் தெளிவாக இருந்தார். அவர் எவ்வளவோ நடிகைகள்லாம் அவர் பின்னாடி வந்தாலும் கூட, இன்னொரு பிரபல நடிகை கூட அவர் பின்னாடி ரொம்ப அவர் உயிரை எடுத்தாங்க. பட்டு மனைவி எனக்கு மனைவி, எனக்கு தொழில் பார்க்குற மனைவி தேவையில்லைன்ட்டார். அதனால தான் தெரிஞ்ச சொந்தக்கார பொண்ணு தான் கல்யாணம். அது இருந்து இருந்து இருந்து.
ஜெயலலிதா அம்மையாருக்கு மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது ஜெய் சார். ஆ. பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.